அப்பப்பா என்ன மழை! இந்த மழையோட நம்ம எங்க போறது? சரி, நம்ம பக்கத்துல தானே நம்ம ரதியக்கா வீடு இருக்கு, அங்க வேணா போய் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலாம். ரதியக்கா, ரதியக்கா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
யாரு சுபாக்கு வாய்ஸ் மாதிரி இருக்கு, சுபாவா?
அதே சுபாதான். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏ வாமா உள்ளவா. அந்த மலையோடி அந்த கொடையை பிடிச்சிட்டு அப்படியே நிக்கிற பாரு. கொடையை முதல்ல அங்க வச்சுட்டு வீட்டுக்குள்ள வந்து உட்காரேன்.
வந்துடுறேன் வந்துடுறேன். நீங்க இருக்கிற தைரியத்துலதான் சட்டுன்னு உள்ள நுழைஞ்சிட்டேன். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? டீ குடிச்சிட்டு இருக்கீங்களா சூடா?
ஆமா, நீனும் ஒரு கப்பு டீ குடிமா, இந்த குளிருக்கு நல்ல இதமா இருக்கும். என்ன முதல்ல இந்த டீயை குடி.
ஆஹா, சூப்பரா இருக்கே. இந்த மழைக்கு ஜோரா கருப்பட்டி காஃபி செம்மையா இருக்கு போங்க.
இன்னைக்குள்ள காலகட்டத்தில் ஃபுல்லாக ஒரே பேக்கெட் பால் தான். பசுமாடு அங்கங்கே ஒவ்வொரு வீட்டில் தான் வச்சுருக்காங்க. தேடி பிடிச்சி தான் வாங்க வேண்டியதாக இருக்குது. எதுக்கு வம்புன்னு சொல்லிட்டு நான் வந்து கருப்பட்டி காப்பிக்கே நாங்கள் வீட்டில் எல்லாரும் மாறிட்டோம். இப்போ
நானும் நினைப்பேன்க்கா நம்மளும் மாறலான்னு. ஆனா கருப்பட்டி மட்டும் நம்ம எப்படி நம்பி வாங்குறது? பால்லையே கலப்படம்னு சொல்றீங்க, கருப்பட்டிலே கலப்படம் இல்லாமலாம் இருக்கும்.
கருப்பட்டியில் கலப்படம் இருக்கும், ஆனால் நான் இது ஒரிஜினல் கருப்பட்டியில் வாங்கியிருக்கேன். எப்படி
அது எங்க கிடைக்கும் ஒரிஜினல் கருப்பட்டி?
எனக்கு தெரிஞ்ச ஒரு விவசாயி இருக்காருமா, அவர்கிட்ட இருந்து தான் நான் இந்த கருப்பட்டியை வாங்கினேன். அன்னைக்கு எத்தோச்சி அவரை வழியில வச்சு பார்த்தேன். வீடு பக்கத்துல தான் இருக்கு வாங்கன்னு சொன்னாரு. போய் பார்த்தா அவங்க வீட்டுல ஒரிஜினலா பயணியை எடுத்து காய்ச்சி அதுல இருந்து கருப்பட்டி செய்து காய வச்சிருக்காங்க.
ம்,
எனக்கு பார்த்த உடனே ஒரே ஆச்சரியம், எப்படியாவது இங்கிருந்து வாங்கிட்டு போயிடணும்னு.
சூப்பர்க்கா சூப்பர். கேக்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அந்த அவர்கிட்ட இருந்தா ஒரு அஞ்சு கிலோ வாங்கிட்டு வந்தேன். இனி அடுத்த தடவை இதே மாதிரி காய்ச்சும் போது கண்டிப்பா எனக்கு தெரியப்படுத்துங்கன்னு சொல்லிட்டு கூட வந்திருக்கேன்.
நீங்க போய் வாங்கும்போது எனக்கு கூட தெரியப்படுத்துங்க. இப்ப சொல்லுங்க, அது யாரு, எந்த விவசாயி?
இது யாருன்னா தலக்குளத்தை சேர்ந்த எம் பாபுன்னு சொல்லக்கூடியவருமா. இவரு ஒரு இருபது பனை வச்சிருக்காரு. அதுல கிடைக்கக்கூடிய அந்த பொருளை மதிப்பு கூட்டியும் விற்கிறாரு, அதை பதனியாட்டும் எடுத்து கொடுக்கறாரு, பனங்கற்கண்டாட்டும் செய்து கொடுக்கறாரு.
ம்
ஒரு இருபது பனைமரம் ஒரு வீட்டுக்கு இருந்தா அவங்க ஒரு ஃபேமிலியை ரன் பண்ணலாம் அப்படின்னு கூட அவர் நிறைய விஷயங்களை சொன்னாரு.
ம் ஓஹோ,
நீனும் அந்த விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கணுமா உனக்கு?
ஆமா, கண்டிப்பா.
இன்னைக்கு இரவு ஏழு முப்பது மணிக்கு குமரி பண்பலையில உழவர் உலகம் நிகழ்ச்சிய மறக்காம கேளு. தலக்குளத்தை சேர்ந்த பாபு அப்படிங்கிறவர் தான் பேசுறாரு. கண்டிப்பா நீ அதை கேப்பியா இப்படி?
கண்டிப்பா மறக்காம கேட்பேன்க்கா.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். சமீப காலமாக ஒரு இருபத்தஞ்சி வருஷமாட்டு எங்கள் அப்பாவுக்கு பிறகு நான் கொஞ்சம் பழ மரங்கள் கொஞ்சம் பழைய மரங்கள் கொஞ்சம் இருக்குது. அதில் மூலமாக பதனி எடுக்க மாதிரி தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறேன். பதனி எடுக்கிறதும் பனம் கற்கண்டு தயார் பண்ணுறது, பனம் கருப்பட்டி தயார் பண்ணுறது, அது மாதிரி மாட்ட வேலைகளை செய்துட்டு இருக்கிறேன். பனை ஓலைகள் ஓலைகள் வச்சு பழைய வயசான ஆட்கள் வந்து இந்த ஓலைப்பாய் இந்த மாதிரி வந்து அவங்க கேட்பாங்க, அதுக்கும் பண்ணிகிட்டு இருக்கேன்.
இப்போ நீங்க சொன்னீங்க, நான் வந்து இருபது பனை மரம் அந்த பாரம்பரியமாகவே அப்பா வச்சிருந்த அந்த மரத்தை அப்படியே பாதுகாத்து அதில் உள்ள பொருட்களை நான் வந்து மதிப்பு கூட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. நீங்க வந்து பனை மரத்தை தவிர வேற என்ன விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க?
பனை மரத்தை தவிர நான் வந்து இயற்கை நெல் விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறேன். எனக்கு விவசாய நிலம் உண்டு, சொந்தமாக நிலம் உண்டு. அது மூலமாக நெல் விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். அது போக என்னுடைய பார்ட் டைமாட்டு நான் வேறு ஒரு தொழில் பண்ணிகிட்ருக்கேன், பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். அது வந்து ஒரு ஏசி மெக்கானிக் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், அதுவும் போயிட்டுருக்கு. இது பனை மரம் வந்து காலையில் உள்ள தொழில். இது வந்து காலையில் ஒரு அஞ்சு மணி அஞ்சரை ஆறு மணிக்கு உள்ள ஆறு ஏழு மணிக்குள்ளே முடிஞ்சிடும்.
அதுக்கு பிறகு நீங்கள் உங்கள் வேலைகளையும் பார்க்க.
அதுக்கு பிறகு என்னுடைய ஃப்யூச்சரில் நான் தொழில் விவசாயத்துக்கு பார்ப்பேன். பார்த்துட்டு ஒரு எட்டு ஒம்பது மணி பத்து மணி ஆகும்போது நான் அடுத்த என்னுடைய தொழிலுக்கு போயிடுவேன்.
பனை மரத்துலேயே வந்து இந்த ஆண் பெண்ணுன்னு மரம் இருக்குது. அதில் வந்து எந்த மரத்துலேருந்து நம்ம பதனி எடுக்கிறோம்?
ரெண்டு மரத்துலேயும் பதனி வரும். ஆனால் வந்து பெண் மரத்தில் அதிகமாக வரும். பதனியிலிருந்து வரக்கூடிய எல்லா பொருளுமே நமக்கு பிஸ்னஸ் நோக்கி தான் போயிட்டுருக்குது.
இப்போ நீங்கள் இருபது பனை மரம் வச்சுருக்கேன்னு சொன்னீங்க. இப்போ இதில் வந்து ஒரு மதிப்பு கூட்டி விற்றா நமக்கு வந்து டபுள் மடங்கு லாபம் கிடைக்குதில்ல இதில்?
லாபம் இருக்குதுமா. இப்போ பனை மரம் வந்து நம்ம பாதுகாக்க முடியலை. இப்போ பனை மரம் நமக்கு இப்போ நம்ம மாவட்டத்தை பொறுத்தளவு பனை மரம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. கருப்பட்டி வந்து இப்போ நானூறுரூவா வரைக்கும் விலை வருது. ஒரிஜினல் கருப்பட்டி ஒரு நானூறுரூவா, நானூறுரூவாயும் வாங்குறது தான் நானூற்றி ஐம்பது ஐநூறு வரைக்கும் சேல்ஸ் ஆகுது.
ம்.
நல்ல நமக்கு ஒரிஜினலாக தேவைப்படுதுன்னா ஐநூறுரூவாவும் தரக்கு மக்கள் ரெடியாக தான் இருக்குது. அதனால் பனையில் வரக்கூடிய பனங்கற்கண்டும் நல்ல விலை போயிட்டுருக்குது. அதனால் பனை பனை கற்கண்டு வந்து ஐநூறு எழுநூறு ஆயிரம் வரைக்கும் போகும்.
பனங்கற்கண்டு எவ்வளோ ரேட்டுக்கு போகுது?
அந்த அளவில் போகும் பனங்கற்கண்டு. பனங்கற்கண்டு கொஞ்சம் ரிஸ்க்கு, கொஞ்சம் குறவாக கிடைக்கும். கருப்பட்டி நல்ல சேல்ஸ் இருக்கும்.
ம்.
பனங்கற்கண்டும் சேல்ஸ் இருக்குது, கருப்பட்டியும் சேல்ஸ் இருக்குது. ஓலைகளும் நமக்கு பனை ஓலைகளும் நமக்கு சேல்ஸ் இருக்குது. நார்கள் அது தேவைப்பட்டால் அந்த ஓலையிலேருந்து வரக்கூடிய நார்களும் நமக்கு தேவைப்படுது. நிறைய கட்டில் கட்டுறதுக்கு அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. முன்னாடி நிறைய கட்டில் கட்டிகிட்டு இருந்தாங்க, இப்போ கொஞ்சம் குறவு அது அந்த இது போகுது. பனை ஓலைகளை வச்சு நம்ம இந்த பெட்டி அழகு அழகு சாதனங்கள் எல்லாம் தயார் பண்ணதுக்கு பனம் கருப்பட்டி அந்த பெட்டி அந்த ஓலையை வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம்.
அழகு சாதன பொருட்கள்.
என்கிட்ட கேட்டால் பனையில் வரக்கூடிய அனைத்து பொருளுமே நமக்கு வந்து புதுசாக தான் பிரயோஜனப்படும். பணத்தில் வரக்கூடிய எல்லாமே நமக்கு பிரயோஜனமாக தான் இருக்குது.
இப்போ நீங்கள் சொன்னீங்க இருபது மரம் இருக்குன்னு சொன்னீங்க. இந்த இருபது மரத்துலேருந்து ஒரு நாளைக்கு வந்து உங்களுக்கு எவ்வளோ பயணி கிடைக்கும்?
ஒரு மரத்தில் சுமார் ஒரு நல்ல மரமாக இருந்தாச்சுன்னா ஒரு மரத்து ஒரு அஞ்சு லிட்ரு அஞ்சு லிட்ரு வரை கிடைக்கும்.
ம்.
ஒரு இருபது மரம்னு சொல்லும்போது நூறு லிட்ரு வரைக்கும், நூறு லிட்டருக்குள்ள கொஞ்சம் குறவாக கிடைக்கும். பதனியாவுக்கும் சேல்ஸ் பண்ணலாம். கருப்பட்டி
நீங்கள் பதனியாக சேல்ஸ் பண்ணுறீங்களா இல்லைன்னா மதிப்பு கூட்டி அதை வந்து இந்த கருப்பட்டி
பதனி நமக்கு நிறைய ஆட்கள் வந்து பிள்ளைகள் வயசான ஆட்கள் வந்து பதனி கஞ்சி வைக்க கேட்கும். முன்னாடி ஆமாம், பதனியில் கஞ்சி வைக்கலாமே, நல்லா இதாக இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது.
பதனியாக கஞ்சியும் வைப்பாங்களா? அப்படியா?
ஆமாம் ஆமாம், பதனி கஞ்சி வந்து நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களோ தெரியல.
ஆ.
பதனி கஞ்சி முன்னாடியெல்லாம் நம்ம ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பதனி கஞ்சி வந்து ஃபேமஸாகவே இருந்து இப்போ அது வந்து பெரிய அளவில் இல்லை. நம்ம பழைய ஆட்கள் எல்லாம் பதனி கஞ்சி வச்சு குடிக்கும், நல்லா இருக்குது.
ம். அது என்ன சாதாரண அரிசியை தான் அந்த பத ஆ
ரொம்ப அரிசி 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 நம்ம வே நெல் வைக்கிறது மாதிரி தான். நம்ம அரிசி நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, அது வைக்கிற மாதிரி தான். தண்ணிக்கு போல் பதனியை வச்சு கஞ்சி.
வச்சு நம் கஞ்சி மாதிரி காய்ச்சி குடிச்சா ஒரு இனிப்பு சுவையோடு இருக்கும்.
ஆமாம், நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இனிப்பு சுவையோடு இருக்கும், ரொம்ப உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். அது ஒரு நமக்கு ஒரு யூஸாக இருக்கும்.
ம்.
ரெண்டாவது பதனியை நமக்கு வந்து சூடு காலங்களில் நம்ம நம்ம வெயில் காலங்களில் பதனியை வந்து குடிக்க நிறைய பேர் ஆசைப்பட்டு கேட்பாங்க. அதுக்கு நம்ம சேல்ஸ் பண்ணுவோம். அது ஒரு வாக்கில் சேல்ஸ் போகும். பனங்கற்கண்டு ஒரு வாக்கில் சேல்ஸ் போகும். பனை இது ஒரு நமக்கு அது பிரயோஜனம் தான்.
ம்.
அதுக்கு ஒரு ஒரு ஆள் இருக்கார் பனையாருக்கு, அவரை வச்சு பயன்படுத்திட்டு தான் அதை எல்லாம் ஏறி அவர் எடுத்து சுண்ணாம்பெல்லாம் போட்டு அதை பதனியை அப்படி ரெடி பண்ணி தந்துடுவாங்க, கீழே கொண்டு தந்துடுவாங்க.
ம்.
அதை வந்து நம்ம சேல்ஸு பண்ணிடுவோம்.
இப்போ ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வந்து பானைக்கு உள்ளாடி வந்து அந்த சுண்ணாம்பை தடவி தான் வைக்கணுமா?
ஆமாம், சுண்ணாம்பு தடவாமல் வந்து அது கல்லாக மாறிடும், கல்லாக மாறிடும். இப்போ நமக்கு கவர்மெண்ட்டுக்கு எதிராட்டு நிறைய பிரச்சனைகள் இருக்கனால அதை யாருமே அதை யூஸ் பண்ணுறதில்ல. சுண்ணாம்பாவி பதனியாகவே நம்ம சேல்ஸ் பண்ணுறோம். இல்லைன்னா அது வேறு பெரிய இல்லீகல் பிரச்சனை.
ம். ம்.
அதனால் அது பதனியாகவே நாங்கள் சேல்ஸ் பண்ணிடுவோம். அதனால் பதனியாக சேல்ஸ் பண்ணதுனால காசு நமக்கு வந்துடும். பதனிக்கு இப்போ நல்ல வரவேற்பும் இருக்குது, நல்ல ரேட்டும் இருக்குது. பதனியாக சேல்ஸ் பண்ணால் கூட காலிலேருந்து இறங்கி கீழே வரதுக்கு முன்னாடி பதனி போயிடும். பதனியை குடிக்க ஆட்கள் நிறைய இருக்காங்க, பனை தான் இல்லை, பனை மரம் தான் இல்லை, அந்த மாதிரி போயிடும்.
ம். இப்போ நீங்கள் இருபது மரம் வச்சுருக்கேன்னு சொன்னீங்கல்ல, இதை விட உங்களுக்கு கொஞ்சம் கூட கூட்டி மரங்கள் நம்ம நட்டு வச்சா உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கூட நல்ல விற்பனை வாய்ப்புக்கு நல்ல ஒரு வழி தானே?
விற்பனை வாய்ப்பு அதிகமாக வாய்ப்பு நிறைய இருக்குதுமா. இப்போ நமக்கு வந்து அது கவர்மெண்ட் நமக்கு நிறைய அது பற்றி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதனால பதனியை இப்போ ஏறும்போது கல் விற்கிறாங்களா, அது வைக்கிறாங்க, இது வைக்கிறாங்கன்னா அது கவர்மெண்ட் நிறைய நெருக்கடிகள் நிறைய இருக்குது. அதனாலே தான் மேக்சிமம் பணத்தொழிலே வந்து ரொம்ப நலிவடைஞ்சு போதைக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அது வந்து அந்த மாதிரி அதை நெருக்கடி கொடுக்கும்போது பண தொழிலாளிகள் வந்து பழைய ஆட்கள் வந்து அதை விட்டு அப்படியே விட்டு விட்டு விலகி போயிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குது. இல்லாமல் பனை ஒரு இருபது பனை இருந்தால் ஒரு குடும்பம் வாழ்ந்துடும்.
அதில் உள்ள வருமானமே போதும்.
பாரமம் தாராளம் போதும்.
ம்.
அந்த இருபது பனை ஒரு ஆட்களுக்கு இருந்தால், பதினி பனையாக ஒரு இருபது பனை இருந்தால் அவன் தாராளம் அவனுக்கு மாதம் ஒரு என்ன சொன்னாலும் ஒரு பொதுவாக ஒரு குறையும் அடிப்பட்ட ஒரு குறைஞ்ச அரசு ஊழியர்கள் வருமானம் அதில் வந்துடும். அதனால் அவன் குடும்பத்துக்கு தேவையான அளவு பயன்படும்.
ஒரு ஏக்கரில் நம்ம பனைமரம் நடதா இருந்தால் எவ்வளவு இடைவெளி விட்டு அந்த பனைமரங்களை நடணும்?
பத்தடி ஒரு பனை மரம் வைக்கலாம், தாராளம் வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பதினஞ்சு அடி வரை வைப்பாங்க, பதினஞ்சு அடி வரைக்கும் விடுவாங்க. ஒரு பத்து அடியில் ஒரு பனை மரம் வைக்கலாம்.
முன்னாடி மாதிரி இப்போ பனை ஏறதுக்கு ஆள் இருக்காங்களா, இல்லைன்னா மிஷின் வச்சு தான் ஏறிட்டு இருக்கீங்களா?
இல்லை, பழைய ஆட்கள் தான் ஓடி போயிட்டுருக்காங்க. புதிய நியூ இப்போ புதிய தலைமுறைகளில் பனை யாருக்கு யாருமே அந்தளவில் அதுக்கு ஒத்துழைக்க மாதிரி இல்லை. பழைய ஆட்களை வச்சு அப்படியே போயிட்டுருக்குது. இப்போ உள்ள தலைமுறையில் உள்ள பையன் மாதிரி எதுவுமே அந்த பனை யாருக்கு மாதிரி உள்ள உருவாகலை. எல்லாமே வேறு லெவலில் நோக்கி போயிட்டுருக்கு. அதாவது பழைய ஆட்களை வச்சு அப்படியே போயிட்டுருக்கு. ஒரு பழைய ஆள் இருக்காங்க, ஒரு வயசான ஆள்.
ம். உங்களுக்கு பனை ஏற தெரியுமா?
பனை நான் ஏறி இருக்கேம்மா, நான் ஏறி இருக்கேன், பனை நான் ஏறி இருக்கேன், நொங்கு நொங்கு வெட்டியிருக்கேன், பனம் கல் எடுத்திருக்கேன், அந்த பனம் பதனி எடுத்திருக்கிறேன்.
ம். ம்.
அது நான் ஏறி இருக்கேன். எனக்கு ஏற எனக்கு ஏற தெரியும், நான் ஏறி இருக்கேன்.
சின்ன பிள்ளையிலே அது நீங்கள் ப்ராக்டிஸ் எடுத்திருக்கீங்க.
முன்னாடியே நான் ஏறி இருக்கேன், ஏறி இருக்கேன், பனை ஏறி இருக்கேன், முன்னாடி ஏறி இருக்கேன், இப்போவும் ஏறுவேன். ம், அது இன்னும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ.
இருந்தாலும் இருபது மரம்னு சொல்லும்போது நமக்கு அது பெரிய அந்த எக்ஸ்பீரியன்ஸான ஆட்கள் ஏறியே தொழில், அது தொழில் பரம்பு தொழில் மாதிரியே போயிட்டுருக்கு.
அதனால் அவங்க கடகடான்னு ஏறிடுவாங்க.
ஆமாம், அவங்க கடை கடைன்னு ஏறிடுவாங்க, நம்மளும் ஏறுவோம். இருந்தாலும் அவங்க நம்மளோட அதிகமாட்டு அந்த சுண்ணாம்பு எல்லாம் அந்த இடுக்குது, பதனி வரகு அந்த இடுக்கு விட்டு இடுப்பு எடுக்கும், சீவி இடுக்குவாங்க. அதெல்லாம் அவங்க அவங்க தெளிவாக பண்ணுவாங்க.
ம்.
அவங்க பரம்பு தொழில் மாதிரியே பண்ணிகிட்டு இருக்கனால அவங்க அதை கரெக்டாக பண்ணுவாங்க.
ம்.
அதனால் அவங்கள வச்சு பயன்படுத்திடுறது.
இப்போ நீங்கள் பயணி எடுக்கிறீங்கல்ல ஒரு பனையிலேருந்து, அப்போ அந்த பனையில் நீங்கள் பயணி எடுக்கிறதுனால அந்த நொங்கு எல்லாம் குறவா வருமா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையா?
இல்லைம்மா, நம்ம பதனி பயன்படுத்தும் போது நொங்கு நமக்கு வராது, கிடைக்க வாய்ப்பு குறைவு. நொங்குக்குன்னு கொஞ்சம் பனை தனியாக இருக்குது.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், தனியாக இருக்குது.
ம்.
அதுதான் நொங்கு இது பண்ணுறோம்.
பதனியில் எடுக்கிறதுல நொங்கு வராது.
பனையில் நமக்கு அதை அதை சீவிடுவோம் இல்லையா, சீவும் போது அதுலேருந்து வராது, நொங்கு வராது.
ஆ. ம்.
நொங்கு வரக்கூடிய அந்த இதை தான் நம்ம பதனியாக நம்ம பயன்படுத்துவோம். அதுக்கு வரக்க வாய்ப்பு குறைவு.
சரி.
இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பனை இருக்குது, அதில் நொங்குக்காக பயன்படுத்துது. தட்டுப்பாடு தான், கொடுக்க முடியாது.
இப்போ ஒரு கொலை நீங்கள் வெட்டினீங்கன்னா குறைந்தபட்சம் அதில் எத்தனை நொங்கு இருக்கும்?
இருபது இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்கும், இருபத்தஞ்சி மேலே இருக்கும். பெரிய இதாக இருந்தாச்சுன்னா ஒரு இருபத்தஞ்சி மேலே இருக்கும்.
ஒரு கொலையாட்டு நீங்கள் கொடுக்கும்போது எவ்வளோ ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போகிறாங்க?
ஒரு நொங்கு நம்மக்கிட்ட வாங்கும்போது பத்து ரூபான்னு வாங்குவாங்க. ஒரு நொங்கு ஒரு பத்து ரூபா வச்சு வாங்குவாங்க. அவங்க ஒரு பதினஞ்சு ரூபா இருபது ரூபா வச்சு விற்பாங்க. ஒரு நொங்கு அந்த ரேட்டில் விற்பாங்க. நம்மகிட்ட ஒரு பத்து ரூபா வச்சு வாங்குவாங்க. நம்ம எத்தனை நொங்கு இருக்கோ அத்தனை இருபது ரூபா தந்துடுவாங்க.
இப்போ நொங்கை வந்து மதிப்பு கூட்ட முடியுமா?
நொங்கை வந்து மதிப்பு கூட்டக்கு வாய்ப்பு இருக்கிறனால நிறைய நமக்கு கோடை காலங்களில் நமக்கு நிறைய நம்ம சூட்டுனால நிறைய பிரச்சனைகள் வருது இல்லையா? இதுக்காக கோடை காலத்தில் அந்த நொங்கு வந்து பத்து ரூபா நொங்கு வந்து இருபது ரூபாய். அந்த வெயில் காலங்கள்லாம் நொங்குடைய விலை ஆட்டோமேட்டிக்காகவே அது ஏறிடும். அதனால் அது அது ஒரு நல்ல லெவலில் பிஸ்னஸாக போயிட்டுருக்கு.
மற்றபடி அதை மதிப்பு கூட்டலாம் நொங்காட்டே போகுது. ம்.
நொங்காவே நொங்கு நமக்கு விவசாயிகளுக்கு நொங்கா போகும்போது லாபம். அதை பிரச்சனை பண்ணாமல் நம்ம நொங்காவே கொடுத்துட்டா நமக்கு அந்த பனையிலேருந்து வருது, வெட்டுறோம், விற்கிறோம், அதோட முடிச்சிருவோம் நம்ம அதை.
பனங்கிழங்கு எடுக்கலான்னு சொன்னீங்க. அதில் உள்ள காய்களையே நம்ம வந்து உள்ள மண்ணுக்குள்ளாடி புதைச்சி வச்சோம்னா நமக்கு வந்து பனங்கிழங்கு கிடைக்கணும். காய் வந்து எப்படி இருக்கும்? நல்லா விளைஞ்ச காய் எடுப்பீங்களா? அது இல்லைன்னா அந்த பனம் பழமாக வந்து அதில் வரக்கூடிய கொட்டைகளை தான் நீங்கள் எடுக்கிறீங்களா?
பனம் பழமாக வர்றது இல்லைம்மா. பனையில் வந்து கிழங்கு நமக்கு தேவைப்படுதுன்னா அதை நம்ம அந்த பனையில் வரக்கூடிய நொங்கை அப்படியே விட்டுருவோம். விட்டு அது வந்து என்னென்னா பழுத்து பழமாக விழும், கீழே விழும். இல்லை நம்ம வெட்டிக்கலாம், விழும். அதை தான் நம்ம வந்து என்னென்னா மண்ணுக்குள்ளே அப்படியே பூத்திடுவோம்.
அந்த பழமாட்டே அப்படியே ஆ
அதை அப்படியே பூத்திடுவோம், அப்படியே பூத்திடுவோம். அப்படியே பூத்தும் போது அது ஒரு குறிப்பிட்ட நாள் கழியும் போது அது ஒரு முளை மாதிரி வரும், அந்த இது மாதிரி வரும். அப்போ நமக்கு இது வந்து பனங்கிழங்கா மாறிட்டுன்னு நமக்கு தெரியும். அதை எடுத்துப்பான்.
வெளியில் முளை வரும்.
ஆ, முளை வரும், முளை வரும். முளை வந்த பிறகு தான் நம்ம அதை எடுப்போம். அதில் நம்ம குறவாக இருக்கும்போது தவுணுன்னு ஒரு இது பனை இதில் அந்த வெட்டினா உள்ள ஒரு மஞ்சள் கலரில் தவுணு மாதிரி இருக்கும். அது பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். சேல்ஸ் பண்ணலாம்.
அது எதில் இருக்கும்?
அது அந்த பனங்கொட்டைக்குள்ளே இருக்கும்.
அந்த கொட்டை நல்லா வந்து பழுத்து அது கீழே விழும்போது தானே?
ஆமாம், அதில் உள்ள உள்ள ஒரு தவுன் மாதிரி வரும். அதை பூத்துனா தவுனாட்டம் வரும், கிழங்காட்டம் மாறும். அதுக்கு முன்னாடி எடுத்துட்டால் தவுனா சாப்பிட்றலாம். அது ரொம்ப நாள் கொஞ்சம் விட்டுட்டோம்னா அது பனங்கிழங்கா மாறிடும். அந்த மாதிரி எடுத்து விற்கலாம். பனங்கிழங்கு நமக்கு நல்ல இன்னைக்கு உள்ள கண்டிஷனில் பனங்கிழங்கு ஏகப்பட்ட நோய்களுக்கு பெஸ்ட்டு. சுகர் நோயாளிகளுக்கெல்லாம் பனங்கிழங்கு ஒரு மண்ணுக்குள்ளே வரக்கூடிய எந்த ஐட்டமே சுகர் நோயாளிகளுக்கு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, கிழங்கு இந்த மாதிரி.
ம்.
ஆனால் பனை அதில் விடுபட்டதாகும். பனை வந்து பனங்கிழங்கை வந்து அயல்நாட்டில எல்லாம் இப்போ வந்து என்ன பண்ணுன்னா பனங்கிழங்கை அதை வந்து சீவி அழகாக பவுடராக்கி அதே வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க சுகர் நோயாளிகளுக்கு.
அதை வந்து தோசையாட்டும் வேறு ஏதாவது ஒரு பொருட்களாட்டும் மாற்றி சாப்பிட்றாங்க.
ஆமாம், அது பயங்கரமான புரோட்டீனாட்டம், பயங்கரமான ஒரு அது ஒரு மருந்தாக இருக்குது. ஆனால் இயற்கையை நமக்கு கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட்டு வந்து பனைமரம். அந்த பனைமரத்தில் உள்ள வரக்கூடிய எந்த விஷயமே நமக்கு உடலுக்கு பாதிப்பு இல்லை. சுகர் நோயாளிகளுக்கு பனங்கிழங்கு வந்து பயங்கரமான ஒரு மருந்து. அது வந்து எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம். ஆனால் மண்ணுக்குள்ள உள்ள கிழங்கு மற்ற கிழங்குகள் எல்லாம் சாப்பிட, பழங்கள்லாம் சாப்பிடக்கூடாது. ஆனால் இந்த பனங்கிழங்கை சாப்பிடலாம், ஒன்றுமே அது மண்ணுக்குள்ளே தான் வெளியே வருது, அதை சாப்பிடலாம்.
ம்.
அதனால் எந்த பிரச்சனையும் இருக்காது.
பனையில் வந்து ஏ டு இசட் எல்லாமே வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு மருத்துவ குணம் உள்ளது, அது வந்து நல்ல ஒரு சுவையானது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. பனையில் உள்ள நம்ம பொருட்களை வந்து நம்ம மதிப்பு கூட்டி விற்றாலும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இப்போ இந்த பனையில் நம்ம வந்து இந்த அக்கானி எடுக்கிறோம்ல, அதை எடுத்துட்டு அதை வந்து நம்ம எந்த பருவத்தில் நமக்கு வந்து காய்ச்சினா நம்ம கருப்பட்டி நமக்கு கிடைக்கும்?
அக்கானி நம்ம வந்து நம்ம பனையிலேருந்து நம்ம வரக்கூடிய அக்கானி அப்படியே எடுத்து நம்ம வந்து ஃபில்டர் பண்ணுவோம்.
ம்.
ஃபில்டர்னால் அந்த அரிப்பு, ஏன்னா அந்த பனையிலேருந்து வரக்கூடிய சின்ன சின்ன தூசிகள், அந்த எறும்புகள் எல்லாம் அதில் பனை அந்த இதில் வரும், தேனீச்சி எல்லாம் இருக்கும்.
ம். தேனீச்சையெல்லாம் இருக்கும்.
அது ஒரு ஃபில்டர் மாதிரி ஒரு ஃபில்டர் பண்ணுவோம். ஃபில்டர் பண்ணி நேராக கொண்டு வந்து காய்ப்போம். காய்க்கும் போது ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் காய்க்கணும். காய்ச்சி அந்த பதனி பதத்துக்கு வரும், அந்த கட்டி தன்மைக்கு வரும்.
அது நல்லா ஒரு கட்டி தன்மையில் வரும். ம்.
அந்த கட்டி தன்மைக்கு வரும்போது நம்ம அதை எடுத்து நம்ம கரெக்டாக அந்த நம்ம அச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ முன்னாடி வந்து சிரட்டையில் வைப்பாங்க, இப்போ சிரட்டையில் வேணால் வைக்கலாம், இல்லைன்னா அந்த அந்த அச்சு அச்சாவே இருக்குது.
அச்சாவே இருக்குது இப்போ. இருக்குது.
ஆமாம், அச்சாவே இருக்குது. அந்த அச்சில் நம்ம ஊற்றினா போதும்.
ஆ. ம்.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் முப்பது நிமிஷம் கழியும் போதே அது வந்து தயாராகிரும். கருப்பட்டி கரு கருப்பட்டியாக தயாராகிரும்.
தயாராகிடும். அதுக்கப்புறம் காய வைக்க வேண்டாம்.
அதுக்கப்புறம் நமக்கு காய வச்சா தேவைப்பட்டால் காய வச்சுக்கிடலாம். ஆனால் ஒரிஜினல் கருப்பட்டி என்பது என்னென்னா கையில் ஒட்டாது. பனையிலேருந்து நம்ம ஒரிஜினலாக எடுத்தபடி கருப்பட்டி கையில் ஒட் வச்சுன்னா ஒட்டாது. அந்த சீனியை பயன்படுத்தின கருப்பட்டியை நம்ம உடைக்கும் போது கரெக்டாக கையில் ஒட்டும். இந்த ஒரிஜினல் கருப்பட்டி ஒட்டாது. கிட்டத்தட்ட அது எல்லாம் நம்ம மாதக்கணக்கில் வச்சுருக்கலாம், வருஷம் மாதம் வருஷக்கணக்கில் வச்சுருக்கலாம். ஒன்று ஒன்றும் செய்யாது, ஒன்றுமே செய்யாது.
வச்சாலும் ஒன்றும் செய்யாது.
ஆனால் சீனியை பயன்படுத்தின கருப்பட்டி கொஞ்சம் குளிர்வான இடத்துல போகும்போது இழுவிடும், இழுவி ஒரு மாதிரி லூஸ் ஆகி இதாயிரும். இந்த கருப்பட்டி ஒன்றும் செய்யாது. ஏன் ஒரு ஆறு மாதம் இருந்தாலும் ஒன்றும் செய்யாது, அப்படியே வச்சு பயன்படுத்தலாம்.
ஒன்றுமே செய்யாது. இப் சரி, இப்போ நம்ம கருப்பட்டி வாங்குறோம், ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்குது. ஒரிஜினல் கருப்பட்டியும் சீனி பாகில் செய்கிறதும் ஒரே மாதிரி தான் இருக்குது. எப்படி நம்ம அந்த வித்தியாசத்தை கண்டுபிடிக்கிறது?
கருப்பட்டி நீங்கள் ஒரிஜினல் கருப்பட்டியை பார்க்கணும்னா கருப்பட்டி ஒரு ப்ரௌன் கலரில் வரும். அந்த கருப்பட்டி நம்ம என்னென்னா உடைச்ச மாவு தன்மை போல் நமக்கு இருக்கும். சீனியில் வரக்கூடிய கருப்பட்டி டைட்டாக இருக்கும். அது உடைச்சா தெரியும், நம்ம கரெக்டாக தெரியும். அது வந்து இப்போ வந்து கரும்பு சாறுலேருந்து தயார் பண்ணாங்க, சீனியை தயார் பண்ணாங்க. கருப்பட்டியை பார்த்தீங்கன்னா பல பல பளபளா இருக்கும். ஆனால் உடைச்சேன்னா அந்த மாவு தன்மை உள்ளே இருக்காது, அந்த கட்டித்தன்மை இருக்கும்.
ஒரு மாதிரி கட்டி தன்மை தான் இருக்கும். ம்.
இது அப்படி கிடையாது, ஒரு மாவு தன்மை இருக்கும். அது அந்த கருப்பட்டி வந்து அந்த அக்கானிக்கு அந்த ஒரு அந்த இதுக்கு ஒரு லைட்டாக ஒரு மனம், அந்த மனம் சுமல் வரும், அந்த ஒரு மனம் ஒரு வாசனை வரும்.
ம். ம்.
ஆனால் அந்த கருப்பட்டியில் அது இருக்காது, அது வராது, இருக்காது.
அந்த அந்த வாசனை இருக்காது.
கருப்பட்டியாக இருக்கும், ஆனால் அந்த வாசனை இருக்காது. இது ஒரு மாவு தன்மையாக இருக்கும். சின்ன லைட்டாக ரொம்ப நாள் வச்சுருந்தா லைட்டாக சின்ன ஒரு ஓல் மாதிரி வரும். அதில் கருப்பட்டி ஒரிஜினல் கருப்பட்டியில் வ வரல வர அதில் வராது, அதில் இருக்கும்.
ஒரிஜினல் கருப்பட்டியாக இருந்தால் இறுகின தன்மையிலே இருக்கும்.
ஒரிஜினல் கருப்பட்டியில் கரெக்டாக ஒரு ஓல் மாதிரி வந்துடும். ரொம்ப நாள் வைக்கும்போது பழங்கருப்பட்டின்னு போகாமல் லேசாக ஓல் மாதிரி தெரியும்.
ம்.
அது ஒரிஜினல் கருப்பட்டின்னு மனசிலாக்கிடலாம்.
பனங்கற்கண்டு சொன்னீங்க. அந்த பனங்கற்கண்டு வந்து கருப்பட்டி பாகை விட நல்லா காய்ச்சி எடுத்தால் தான் அது வந்து நமக்கு பனங்கற்கண்டாக மாறுமா?
ஆமாம், நூற்றி இருபது டிகிரியில் சூடாக்கணும். அந்த நூற்றி இருபது டிகிரி சூடாக்கி அதுவும் ஒரு பதம், ஒரு ஒரு நார்மல் பதம், அதை பார்த்தா தெரியும் நமக்கு. அதை கையெடுத்துட்டு கட்டித்தன்மை வராது.
நல்லா கட்டி தன்மையாக இருக்கும்.
கட்டித்தன்மைக்கு வாரக்கு முன்னாடி பனங்கருப்பட்டிக்கு தன்மை வேறு, ரொம்ப இதாகி க்ளோஸ் ஆகி ரொம்ப இதாகும்.
எதுக்கு?
பனம் கருப்பட்டிக்கு ரொம்ப காய்ச்சி அது வந்து ரொம்ப கட்டியாக அந்த நம்ம அந்த என்ன சொல்லலாம், அதை வழுவழுப்பான தன்மைக்கு மாதிரி கீழே ரொம்ப இதுக்கு வரும், சவு மிட்டாய் சைஸில் வரும்.
கருப்பட்டிக்கு சவு மிட்டாய் மாதிரி வரும். ம்.
பனம் கற்கண்டுக்கு அந்த அளவு கொண்டு வராங்க. அதுக்கு முன்னாடியே அதை எடுத்துடலாம். ஒரு நூற்றி இருபது டிகிரியில் அதை சூடுபடுத்தணும்.
உங்களுடைய அனுபவத்தை குமரி பண்பலையில் நிறைய பேர் கேட்டுட்டு இருப்பாங்க. அது பயனுள்ள வகையில் அமையும் அப்படிங்கிற நம்பிக்கையோட இன்னைக்கு உங்ககிட்ட இருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். ரொம்ப நன்றி. சொல்லுங்க.
நன்றி மேடம்.
இதுவரை பனைமரமும் மதிப்பு கூட்டலும் நேர்முகம் கேட்டீர்கள். இதில் பங்கேற்றவர் தலக்குளம் எம் பாபு அவர்கள். உடன் உரையாடியவர் ரதி அருண்குமார்.